வணக்கம்மா. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுக்கு விளக்கு போடுறதை பற்றி பார்க்க போகிறோங்க. முருகனுக்கு நம்ம இந்த மாதிரி விளக்கு போடுறதுனால நமக்கு எத்தனையோ கஷ்டம் இருந்தால் கூட அந்த கஷ்டம் பூராவுமே நம்மளை விட்டு விலகிருங்கம்மா. தீரா கஷ்டத்தில் இருப்போம், கூடாத பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனை இருந்து நம்மளே முருகன் காப்பாற்றிடுவாருங்க. இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, முருகனுக்கு விளக்கு போடுறதை பற்றியும் சொல்கிறேன், முருகன் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. இது வந்து வரலாறு தான். அந்த காலத்தில் ஒரு குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குங்க. அந்த அந்த குடும்பத்தினால மீள முடியாத அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. குழந்தை இல்லை உங்களுக்கு, குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லை, அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த வழியாக போன ஒரு பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, ஏம்மா டெய்லி நான் அந்த வழியில் வரையிலெல்லாம் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஏதாவது யாரையாவது பெரியவங்களை கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. நாங்கள் இது வரைக்கும் யாரையுமே கேட்கலிங்க சாமி, எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும் சும்மா சண்டை அப்படின்னு சொன்னால், குழந்தை இருக்குதாம்மா அப்படின்னு கேட்டிருக்காரு. குழந்தை இல்லைங்க சாமி, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பெரியவர் சொல்லியிருக்காருங்க, இந்த மாதிரி நீங்கள் ம முருகனை போய் பாருங்க, முருகனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலேருந்து இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. நான் அதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னாங்கம்மா. அந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு சில விஷயம் நம்ம பண்ணாமே விட்டுருப்போம் இல்லைங்க. அதனால் அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க பண்ணி கும்பிட்டதுனால தான் இப்போ நம்ம ஒன்று ஒன்றும் இந்தந்த கடவுளுக்கு இப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வரலாறுல இருக்கிறதுனால தான் நமக்கு பெரியவங்களும் கும்பிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அதையே பார்த்து நம்மளும் கும்பிடுறோம். இப்போ இவங்க இந்த பெரியவர் சொன்ன மாதிரியே இவங்க முருகன் கோயிலுக்கு போய் இந்த ஆறு வெத்தலை வச்சு, அப்போல்லாம் பூஜை ரூம்பு எல்லாரும் வச்சுருப்பாங்கன்னெலாம் சொல்ல முடியாதுங்க. அதனால கோயிலுக்கு தான் போய் செய்வாங்க. இந்த ஆறு வெத்தலை வச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த அம்மா நாற்பத்தோரு நாள் போய் அவங்க வீட்டுக்காரரும் அவங்களும் போய் இந்த முருகனுக்கு இந்த மாதிரி விளக்கு போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி விளக்கு போடவும் அந்த முருகனுக்கே மனசு இறங்கிருச்சுங்க. அவங்க வீட்டில் தீராத பிரச்சனையில இருந்து அவங்க வந்து விடுபடுற மாதிரி, தீராத பிரச்சனை இருந்து அவங்க கஷ்டத்துல இருந்து முருகன் காப்பாற்றிட்டாருங்க. அதனால எந்த சாமி நம்ம கும்பிட்றதா இருந்தாலும் அந்த சாமியை நம்ம நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக நல்லது தாங்க நடக்கும். இது மாதிரி தான் நடந்திருக்கு அவங்களுக்கு. அதிலிருந்து அவங்க முருகன் கோயிலுக்கு முருகனுக்கு அவங்கனால என்ன செய்ய முடியுமோ அதையும் அவங்க பண்ணி கும்பிட்டு வந்திருக்கிறாங்க அந்த முருகனை. அதே மாதிரி நம்மளும் கும்பிடுவாங்க. இன்னொரு வீட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னாங்க, அவங்க வந்து நல்ல வசதி வாய்ப்பாக இருந்திருக்கிறாங்க. இப்போது வர்றவங்க போகிறவங்களுக்கு அவங்கனால என்ன முடியுமோ அந்த அன்னதானம் கொடுத்து வந்திருக்கிறாங்க. அவங்க வார வாரம் அவங்கனால முடிஞ்ச எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு இது இந்த முருகனோட விளையாட்டுக்குமா அவர் அந்த அந்த மாதிரி அவர் வந்து காட்சி அளிச்சிருக்கிறாரு. இப்போ விடாமல் அன்னதானம் போட்டுகிட்டே இருந்திருக்காங்க. எப்படியாவது நம்ம முருகனை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த முருகனுக்கு வேண்டி முருகனுக்கு சாப்பாடு செஞ்சு படையல் போட்டு அப்புறம் மக்களுக்கு கொடுத்து அன்னதானம் போட்டிருக்காங்க. விடாமல் கும்பிட்டு இருந்தனால ஒரு நாள் முருகன் நினச்சிருக்காரு, இவங்க நம்மளை வந்து விடாமல் தொடர்ந்து கும்பிட்றாங்க, இவங்களுக்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதையே நமக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க அன்னதானம் விடாமல் போட்டுட்டு இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, அதை வந்து அந்த முருகனுக்கிட்ட வந்து அவங்க போய் நிற்கலைங்க. ஏன் அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் அந்த முருகன் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி நம்ம கொடுக்குற அன்னதானத்தில் நம்ம எத்தனை தானம் பண்ணாலும் அன்னதானத்துக்கு ஈடாகாதுங்க. அதனால நம்ம இத்தனை பேருக்கு அன்னதானம் போடுவோம், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் செய்வோம், கண்டிப்பாக முருகன் நம்மளை தேடி வருவார் அப்படின்னு சொல்லி அவங்க எந்த அளவுக்கு நம்பியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம கூட அந்த அளவுக்கு நம்ப மாட்டோம். இப்போ இது நடந்துருமா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம வந்து நினைப்போங்க. ஆனால் அவங்க எப்படி கும்பிட்டுருக்காங்க பாருங்க, விடாமல் அன்னதானம் போட்டிருக்காங்க. இந்த அன்னதானம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதமாவே போட்டிருக்காங்க அவங்க. இப்போ ஒரு நாள் ஒரு குளம், ஒரு பையன், சின்ன பையன் ரூபத்தில் போய் முருகன் போய் அன்னதானம் சாப்பிட்ருக்காருங்க. அங்கே சாப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. ஆனால் இந்த பையன் மட்டும் எந்திரிச்சு போகாமே இருந்திருக்கிறான். அப்போ ஏன் தம்பி உனக்கு சாப்பாடு பத்தாதா இன்னும் உட்காந்துருக்குற அப்படின்னு கேட்கையில், இல்லை நான் சாப்பிட்டுட்டு வயிறு ரொம்ப, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த பையன் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பையன் சொன்னோன்னே இவங்க என்ன நினச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் சாப்பாடு இருக்குது அதை வச்சு நம்ம நைட்டு நம்ம தாட்டிக்கலாம் அப்படின்னு இவங்க நினச்சிருக்கிறாங்க. ஆனால் முருகனோட விளையாட்டு பாருங்கள், அந்த அன்னதானத்தையும் அவர் அங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அம்மாவுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு போகணுன்னு இந்த பையன் ரூபத்தில் முருகன் கேட்டிருக்காருங்க. சரி, அப்போ இவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம கொடுத்துடலாம், நமக்கு இல்லைன்னா இருக்குது, அந்த பையன் கேட்குறான்ல, அந்த பையன்கிட்ட நம்ம சாப்பாடு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவை எடுத்துகிட்டு வந்து இலையில மடித்து இந்த பையன் கையில் கொடுத்துட்டாங்கங்க. ஏன் அப்படின்னா அந்த அம்மாவுக்கே தெரியாது முருகன் சொல்லி. ஆனால் அந்த முருகன் அந்த அன்னதானம் அந்த அந்த முருகன் கைக்கு போனால் மட்டும்தான் இந்த அம்மாவுக்கு குழந்தைங்கிறது இந்த முருகனுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த அம்மாவுக்கு தெரியல. இப்போ இந்த சாப்பாடை எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த சாப்பாடை வாங்கிட்டு இவர் வெளியில் போயிட்டாருங்க. வெளியில் போயிட்டு ஒரு வயசான அம்மா கிட்ட கொண்டு போய் இந்த சாப்பாடை கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு வயசான அம்மா இருந்திருக்காங்க. அந்த சாப்பாடை இந்த பையன் கொண்டு போய், முருகனாக வந்த பையன் கொண்டு போய் கொடுத்தாச்சுங்க. அப்போ இந்த அம்மா அங்கே நான் வெளியில் உட்காந்து பசியோடு மயக்கத்தோடு இருந்த அம்மாவுக்கு கொடுத்த சாப்பாடு, இந்த அம்மா பசி முடிஞ்சு இந்த அம்மா இந்த பக்கம் வந்திருக்காங்க உள்ளே சாப்பிட்டுட்டு. அப்போ அவங்க ரெண்டு பேர்கிட்ட போய் எனக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏம்மா நீங்கள் சாப்பிடவே இல்லையே தண்ணி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்க தண்ணி கொடுத்துட்டாங்க. தண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த அம்மா வாழ்த்திருக்காங்க, சீரும் சிறப்புமா நீ ஒரு குழந்தைக்கு தாயாகி நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி. யார் மூலியமாக போகுது பாருங்கம்மா, முருகன் மூலியமாக போய் ஏதோ ஒரு வயசானவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த வயசானவங்க வந்து இந்த அம்மாவுக்கு வாழ்த்தி இந்த அம்மாவுக்கு குழந்தை ஆகுதுங்க. இதுலேருந்து நம்ம ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து பெரியவங்க சொன்ன கதையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் நம்ம யாரும் அழுக்காக இருக்கிறாங்களே அவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போடக்கூடாது, அவங்க வந்து வெளியில் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா இதெல்லாம் நம்ம யோசிக்காமல் நம்மளால் என்ன முடியுமோ அவங்க அழுக்கா அழுக்காவே தாங்க வருவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் தான் சாமி நல்ல பளிச்சுன்னு எல்லாம் வரமாட்டாங்க, அழுக்காக தான் வருவாங்க. நம்ம அதை வந்து இவங்க இப்படி இருக்கிறாங்கன்னு நினைக்காம அவங்க எப்படி இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு நம்ம போட்டோம் அப்படின்னா அது நம்ம குடும்பத்துக்கு நல்லதுங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த முருகனுக்கு நான் விளக்கு போடுறதுனால இதைய சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சி போட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கதை உண்டுங்க. இப்போ அது மாதிரி நான் முருகனோட கதையை எனக்கு பெரியவங்க சொன்னதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது சரியாக சொல்லாமல் ஏதாவது மறந்து தப்பாக சொல்லியிருந்தாலும் என்னையும் மன்னிச்சிருங்க. இப்போது நான் முருகனுக்கு விளக்கு தாங்க போடுறேன். எப்போவுமே நம்ம முருகனுக்கு போடுற விளக்க அதை வெள்ளி விளக்காக பார்த்து போட்டுக்கலாம், அது இன்னும் ரொம்ப நல்லதுங்க. நான் அந்த மாதிரி தான் போடுறேன், நீங்களும் அந்த மாதிரி கும்பிடுங்க. யாரோ வீட்டில் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி கும்பிட்டு வரலாங்க. எல்லா நாளும் கும்பிட முடியாது நம்மளால். நம்ம வேலைக்கு நமக்கு டைம் கிடைக்கையில மெயினாக செவ்வாய்க்கிழமை நாள் இந்த மாதிரி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி பார்த்து கும்பிட்டுக்கலாங்க. அன்னைக்கு இதில் வந்து இந்த விளக்கில் ஒரு திரி தான் போட்டிருக்கேங்க. நம்ம எவ்வளோ அலங்காரம் வேணாலும் அலங்காரம் பண்ணி நம்ம முருகனுக்கு கும்பிட்டுக்கலாம். நம்ம ஒரு பூவாக இருந்தாலும் வச்சு கும்பிட்டுக்கலாங்க. எப்போவுமே செவ்வாய்க்கிழமை நாள் எனக்கும் வேலை இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு கும்பிட முடியாதுங்க. நான் டே வாரம் தவறாமலாம் கும்பிடுவேன்லாம் சொல்லிட முடியாது. நமக்கு டைமு கரெக்டாக கிடைக்கணும். பாருங்கள் நான் எப்படி கும்பிட்ருக்கேங்கிறது உங்களுக்கு அதையும் சொல்கிறேங்க. பாருங்க நான் முருகனுக்கு எப்படி கும்பிட்ருக்கேன்னு இதே மாதிரி உங்களுக்கும் டைம் கிடைக்கையில கும்பிடுங்க. நம்ம எந்த சாமியை கும்பிட்டாலும் நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லதாங்க நடக்கும். எனக்கும் நடந்திருக்கு நல்லது. அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம். நான் அதனால தாங்க ஒவ்வொரு நேரம் சாமி கும்பிட்றத நான் அதை உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். நம்ம கும்பிடுற சாமி நம்மளுக்கு கை கொடுத்து காப்பாற்றணும். அதே மாதிரி தாங்க நாட்டு மக்களுக்கும் நல்லதே நடக்கணும். யாரும் சாமி கும்பிட்றவங்களுக்கு அந்த சாமி எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாதுங்கிறக்கு நான் அதனால தாங்க சொல்கிறது. எந்த சாமி கும்பிட்டாலும் நம்பி கும்பிடுங்க, கண்டிப்பாக நமக்கு நல்லதாக நடக்கும். இந்த சாமி பெருசு இல்லை, அந்த சாமி பெருசு இல்லை, இல்லை எல்லா கடவுளும் பெரியவங்க தான். யாருக்கும் சக்தி இல்லாமல் இல்லை, எல்லா சாமிக்கும் சக்தி இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவாங்க. நம்பி கும்பிடுங்கம்மா. இந்த அலங்காரம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கங்கம்மா.